விவசாயிகளுக்கு வணக்கம். உங்கள் மோட்டார் காயில் போகுவதை தடுக்கும் இரண்டு பேஸ் மூன்று பேஸ் ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட்டர். இது ஒரு உயரிய தொழில்நுட்பம் கொண்ட ஸ்டார்ட்டர் ஆகும். இதில் வோல்ட் மீட்டர், அம்மீட்டர் வசதி உள்ளது. எனவே தனி மீட்டர் தேவை இல்லை. இதில் ஒவார் லோடு ஓஎல்ஆர் காயில் வசதி உள்ளது. எனவே உங்கள் ஸ்டார்ட்டர் ஒவார் லோடில் விழாவிட்டதும் இந்த கண்ட்ரோலார் மோட்டர்களை ஆஃப் செய்து மோட்டார் காயில் போகுவதை தடுக்கும். இதில் டிஜிட்டல் முறையில் மோட்டார் லோடு கரண்டை மூன்று பேஸ் மற்றும் இரண்டு பேஸ்க்கு தனி தனியே செட் செய்து கொள்ளலாம். இது போர்களில் மணல் ஏறினாலும் பம்பு பிடித்தாலும் மோட்டரை உடனே ஆஃப் செய்து காயிலை பாதுகாக்கும். இதில் சிங்கிள் பேஸ் பிரிவெண்டார் வசதி உள்ளது. இதில் மோட்டார் தண்ணீர் இல்லாமல் ஓடினால் மோட்டரை தானாக நிறுத்தும் வசதி உள்ளது. இதில் டைமர் வசதி உள்ளது. இதில் மோட்டார் என்ன பழுதிற்காக நின்று உள்ளது என்பதை டிஸ்பிளேயில் காண்பிக்கும். ஆகஸ்ட் மொத்தம் உங்கள் மோட்டார் இயங்குவதை தொடர்ந்து கண்காணித்து பாதுகாக்கும். காயில் போகமால் பாதுகாக்கலாம். ஆறு மாதம் முழு உத்தரவாதம். தொடர்புக்கு C S Electricals, Chisa Enterprise, Thiruvennainallur. Phone ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு எட்டு ஒன்பது நான்கு ஐந்து.